அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவாக உள்ள புதிய புயல் சின்னம் தமிழகத்திற்கு கொட்டப்போகும் கனமழை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்பட்டாலும் இதற்கு பிறகு வரக்கூடிய குறிப்பிட்ட நாட்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் அடுத்த சில தினங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதியில் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு வங்கக்கடலில் மையம் பகுதியில் மற்றும் அதனையொட்டிய பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடல் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் அதிகமாக காணப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் பல்வேறு இடங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி என நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும், அதாவது கடலோர மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும் அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி ஆகிய அன்றைய நாட்களும் இம்மாவட்டங்களுக்கு பனிமூட்டம் காணப்படும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்த சில தினங்களுக்கு கூடுதலாக பனிமூட்டம் காணப்பட்டாலும் காலை முதல் மாலை வரை 2 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் 2 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக வெப்பம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் அதிகபட்சமாக 32 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகும். குறைந்தபட்சமாக 22 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதியில் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதியில் குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.